சைவத்தின் சிறப்பு. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே.
நால்வர் துதி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசைக் கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. இந்த சமய குரவர்களின் சமயப் பணிகளால் கோலோச்சி இருந்த சமண சாக்கிய சமயங்கள் சரியத் துவங்கியது. சைவ சமயம் தழைத்தோங்கியது. தமிழ் வேதமாகிய பன்னிரு திருமுறைகள் வளர்ந்து ஓங்கி பரவத் துவங்கியது. நாம் நமது லட்சியமாக கடைபிடிக்க வேண்டியது நமது உடலையும் உள்ளத்தையும் கடவுள் வாழும் ஆலயமாக வைக்க வேண்டும். நமது உள்ள கோயிலில் அடிக்கடி பகவானை நினைத்து பூஜிக்க வேண்டும். இவ்வாறு செய்து வந்தோமேயானால் நம் வாழ்க்கை சொர்க்கமாகிவிடும். நாம் கடவுளின் பிரதிபிம்பங்களாக மாற முடியும். நம் வாழ்க்கையில் வெற்றி பெற அனுதினமும் கூற வேண்டிய மந்திரங்கள்: ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க. உங்களது உள்ளமும் இல்லமும் இன்புற்று வாழட்டும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.